ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இயல் இரண்டில் வரக்கூடிய இலக்கண பகுதி முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் அப்படிங்கிற பகுதி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பொதுவாகவே நம்ம இலக்கணத்தை வந்து ஐந்து வகையாக பிரிக்கிறோம் அப்படின்னு படிச்சிருக்கிறோம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வகையாக பிரிக்கிறோம். இப்போ வந்து இந்த அதில் வந்து முதல் வகையாக வரக்கூடிய எழுத்து இருக்கு இல்லைங்களா, அந்த எழுத்தை வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். அது என்ன அப்படின்னா முதல் எழுத்து, சார்பெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். இந்த முதல் எழுத்து அப்படின்னா என்னென்னு இப்போ பார்க்கலாம். முதல் எழுத்து அப்படின்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும், இந்த மொத்தம் முப்பது எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு எதுன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆலேருந்து அவ் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு எழுத்துக்களும், மெய் எழுத்துக்கள் இக்கிலிருந்து இன் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பதினெட்டு எழுத்துக்கள், மொத்தம் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள். இந்த முப்பது எழுத்துக்களும் தான் மொழிக்கு முதன்மையாக வரும். அதனால் இதை நம்ம முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சார்பு எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். இந்த சார்பு எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெட்டிங்லேயே புரிஞ் புரிஞ்சிருக்கும். இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வர்றதுனால தான் இதை நம்ம சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். முதல் எழுத்துக்கள் என்னென்னா இந்த உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் இருக்கு இல்லைங்களா, அந்த முப்பது எழுத்துக்களையுமே சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்களை தான் நம்ம சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சார்பு எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பத்து வகைப்படும். அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் இரண்டு வகை பற்றி தான் நம்மளுக்கு இந்த புக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த சார்பு எழுத்துக்களோட பத்து வகைகள் பார்த்துடலாம். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த பத்து வகைகளும் தான் சார்பெழுத்துக்களோட வகைகள். இந்த பிக்சர்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெரிய பெரிய யானை மாதிரி கொடுத்துருக்கிறது தான் முதல் எழுத்துக்கள். அதோட குட்டியாக இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா சார்பெழுத்துக்கள். அதாவது அந்த பெரிய யானை இல்லாமல் இந்த சின்ன யானையால் இதாக முடியாது, அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த நம்மளுக்கு இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வகை இருக்கு இல்லைங்களா, உயிர்மை, ஆயுதம், இதை பற்றி நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ உயிர்மை அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். உயிர்மை அப்படின்னா இந்த உயிர்மை எழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, காங்கா சா அதெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் நம்ம உயிர்மை எழுத்துக்கள். இந்த உயிர்மை எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா மெய்யெழுத்துக்களோட உயிரெழுத்துக்கள் இந்த ரெண்டும் சேர்றதுனால தான் அந்த உயிர்மை எழுத்து நமக்கு தோன்றுது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்னா தான் நம்ம கா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இக்கு அப்படிங்கிறது ஒரு மெய்யெழுத்து, ஆ அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து. இந்த ரெண்டு உயிரும் மெய்யும் சேர்றதுனால தான் உயிர்மெய் எழுத்து தோன்றுது அப்படின்றத ஃபஸ்ட் பாயிண்ட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழு உயிர்மெய் எழுத்தோட ஒளி வடிவம் வந்து பார்த்திங்கன்னா மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம இப்போ கா அப்படின்னு சொல்லி அந்த ஒலிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ கா அப்படின்னு சொல்லும்போது அந்த இக்கு ப்ளஸ் ஆ, அந்த கா அப்படின்னு சொல்லும்போது அந்த உயிரெழுத்தோட ஒளி வடிவமும் கேட்குது, மெய்யெழுத்தோட ஒளி வடிவமும் கேட்குது. அதை தான் சொல்கிறாங்க. செகண்ட் பாயிண்ட் அதுதான், உயிரும் மெய்யும் சேர்ந்ததாக இருக்கும் அந்த உயிர்மெய் எழுத்தோட ஒளி வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. சவுண்டு அதை தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரி வடிவம் பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழுத்து கா அப்படின்னு எழுதுகிறோம். இந்த வரி வடிவம் பார்த்திங்கன்னா இக்கு அப்படின்ற அந்த மெய்யெழுத்து எப்படி எழுதுருவோமோ அதே மாதிரி தான் உயிர்மெய் எழுத்தான கா அப்படிங்கிற எழுத்தை எழுதுகிறோம். அதனால அந்த வரி வடிவம் பார்த்திங்கன்னா மெய்யெழுத்தை ஒத்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒலிக்கும் கால அளவு பார்த்திங்கன்னா உயிரெழுத்தை ஒத்ததாக இருக்கும்னா, கால அளவுனா மாத்திரை அளவு. அதாவது வந்து நம்ம உயிரெழுத்துக்கள் அ ஆ இ ஈ இருக்கு இல்லைங்களா, அதுக்கு என்ன மாத்திரை அளவோ அதே தான் இந்த உயிர்மெய் எழுத்துக்களுக்கு வரக்கூடிய மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல் எழுத்துக்களை சார்ந்து வர்றதுனால தான் இதை நம்ம சார்பெழுத்து வகையில் வச்சுருக்குறோம் இந்த உயிர்மெய் எழுத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான் இந்த உயிர்மெய் எழுத்து அப்படிங்கிறதுல வரக்கூடியது. அடுத்து ஆயுதம் அப்படின்னா என்னென்னா எல்லாருக்குமே தெரியும். ஆயுத எழுத்து அப்படின்னா மூணு புள்ளி வைப்போம் இல்லைங்களா, அதுதான் நம்மளுக்கு தெரியும். இந்த மூன்று புள்ளிகளை உடைய அந்த தனித்த வடிவம் பெற்றதான் அந்த ஆயுத எழுத்து அப்படிங்கிறது. இதுக்கு வந்து முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு பெயர்களும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நுட்பமான ஒலிப்பு முறையுடையது அக் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் இதோடைய ஒலிப்பு முறையே பார்த்திங்கன்னா ஒரு நுட்பமானது. அப்புறம் வந்து இந்த எழுத்து எப்பயுமே பார்த்திங்கன்னா தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் தான் பெற்று வரும். அப்புறம் சொல்லோட இடையில மட்டும்தான் வரும், முதல்லையும் கடைசிலையும் வரவே வராது அக் அப்படிங்கிற எழுத்து. அதுவும் இல்லாமல் இது தனித்தும் இயங்காது. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு எந்த எழுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னா எஃகு, அஃது அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அஃது அப்படின்னு சொல்லும்போது அக் அப்படிங்கிற எழுத்து இடையில தான் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொல்லுக்கு முன்னாடி அஃதுன்னு சொல்லும்போது ஆ அப்படிங்கிற ஒரு குறில் எழுத்தில் தான் அது ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஃது அப்படின்னு சொல்லும்போது தூ அப்படிங்கிறது ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தாக தான் இருக்கும். அதை தான் சொல்ல வராங்க. தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் தான் பெற்று சொல்லோட இடையில மட்டும்தான் வரும் இந்த ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயுத எழுத்துமே உயிரையும் மெய்யையும் சார்ந்து வர்றதுனால இது சார்பெழுத்து வகைகளில் தான் அடங்கும் அப்படின்னு சொல்லி ஆயுத எழுத்து பற்றி கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான் இந்த உயிர்மெய் ஆயுதம் அப்படிங்கிற சார்பெழுத்துக்களோட பத்து வகைகளில் இந்த ரெண்டு வகையை மட்டும் நம்மளுக்கு இந்த சிக்ஸ்த்து புக்கில் கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு இது இதுக்கான ஹேண்ட் ரிட்டன் நோ நோட்ஸ் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். புரியாதவங்க அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக புரியும். அது வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோவும் அதுலேயும் போய் பார்த்துக்கலாம். முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸாக கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.